விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பழங்குடி இருளர் சமுதாயத்தை சேர்ந்த சங்கீதா என்ற பெண் தமக்கு இழைக்கப்பட்ட சமூக அநீதிக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறார். அவர் செஞ்சியை அடுத்த ஆனாங்கூர் ஊராட்சியின் தலைவர். நாற்காலியில் அமரவிடாமலும் கோப்புகளில் கையெழுத்து போடவிடாமலும் தடுக்கிறார்கள். சாதியின் பெயரால் திட்டுகிறார்கள் என்பதுதான் சங்கீதா முன்வைக்கும் குற்றச்சாட்டு. சங்கீதாவுக்கு இத்தகைய கொடுமையை இழைத்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களும் அதிகாரிகளும் தான். சங்கீதாவுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை கண்டிக்கத்தக்கது. பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஊராட்சியின் தலைவருக்கு உள்ள அதிகாரத்தை உறுதி செய்வதற்கு கூட திமுக அரசால் முடியவில்லை. பட்டியலின பழங்குடியின மக்களுக்கான அதிகாரங்களை அரசு உறுதி செய்ய வேண்டும். ஆனாங்கூர் ஊராட்சியில் சங்கீதா அவருக்கு உரிய அதிகாரத்துடன் செயல்படுவதை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நானே அவரை அழைத்து சென்று ஊராட்சி தலைவர் இருக்கையில் அமர வைத்து கோப்புகளில் கையிடச் செய்யும் இயக்கத்தை நடத்துவேன் என்று எச்சரிக்கை விடுக்கிறேன்.